தர்மபுரினா எல்லாத்துக்கும் நம்பர் 1 தர்மபுரி தான். அந்த வகையிலே இங்கே நம்முடைய மாவட்டத்தில் என் தலைமையிலே இங்கே ஆர்ப்பாட்டம். கடைசி எச்சரிக்கை, மாவட்ட நிர்வாகமே உடனடியாக இந்த மக்களுக்கு தண்ணீர் கொடுங்கள். இல்லையேன் இல்லையேன் இப்படிதான் இப்படிதான் போவோம், இப்படிதான் போயிடும். எது போவோன்னு நான் இப்ப சொல்ல மாட்டோம். அதனால இல்ல அடுத்த முறை என்ன பண்ணிடுவோம், எங்களுடைய ஆடு மாடு எல்லாம் மேய்ச்சிட்டு கலெக்டர் ஆபீஸ் நான் வந்துருவோம். அந்த ஊர்ல தண்ணி இல்லைன்னா கலெக்டர் ஆபீஸ் எல்லாம் ஓட்டிட்டு வந்திருக்கேன், கலெக்டர் பாத்துக்கிட்டோம். செஞ்சிடலாமா? அவ்வளவுதான், வேற என்ன பண்ண முடியும், அவ்வளவுதான். அதனால இதெல்லாம் நீங்கள் உறுதியாக நீங்கள் கொடுங்கள் கொடுங்கள் கொடுங்கள். இல்லையே கடுமையான விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதற்காக இதை நாங்கள் கேட்பதெல்லாம் தவிச்ச வாய்க்கு தண்ணீர் கொடுங்கள், எங்கள் மக்களுக்கு தண்ணீர் கொடுங்கள், தண்ணீர் கொடுங்கள் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற தாய்மார்கள் மத்தியிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எவ்வளவோ கோபமோ அதே கோபம் எனக்கும் தான் இருக்கு. ஏன்னா இந்தியாவுக்கு சுதந்திரமாகி 70 ஆண்டுகள் ஆகின்றன. 70 ஆண்டுகள் ஆன பிறகும் இன்று குடிப்பதற்கு தண்ணீருக்கு நாம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். வெட்கக்கேடு, அவமானம் இதெல்லாம். 50 ஆண்டு காலம் இங்கே தமிழ்நாட்டிலே மாறி மாறி திமுக அண்ணா திமுக ஆட்சி செய்தும் இந்த நிலை நமக்கு இருக்கிறது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் இங்க இருக்கின்ற மாவட்ட ஆட்சியரை பாட்டாளி மக்கள் கட்சியின் அத்துணை நிர்வாகிகளும் சந்தித்து இன்னும் 2 மாதத்தில் தருமபுரி மாவட்டத்திலே கடுமையாக வறட்சி வர இருக்கிறது, குடிநீர் பற்றாக்குறை வர இருக்கிறது, அதற்கு இன்றே நீங்கள் நடவடிக்கை எடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று என்னுடைய கடிதத்தை இங்கிருக்கின்ற மாவட்ட ஆட்சியாளரிடம் கொடுத்தோம். ஆனால் எந்த பயனும் கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. வழக்கம் போல் இங்கே தருமபுரி மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு வாட்டர் பட்ஜெட் தேவைப்படுகிறது. வாட்டர் பட்ஜெட் என்றாலே அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த ஆண்டு எப்படி இருக்கும், பருவமழை எப்படி இருக்கும் என்றெல்லாம் ஆய்வு நடத்தி எடுக்க வேண்டும். ஆனால் எதையுமே செய்யாத இங்க ஆட்சியாளர் மட்டுமல்ல, தமிழக அரசு. அதனாலதான் நீங்க இவ்வளோ வெயிலையும் உங்க குழந்தை குட்டியினோட நீங்க வந்திருக்கீங்க. நிச்சயமா இதுக்கு ஒரு தீர்வு வரும். ஆனால் இதற்கு நிரந்தர தீர்வு என்ன தெரியல. தருமபுரி மாவட்டத்தில் 822 மில்லிமீட்டர் மழை ஆண்டுதோறும் பெய்கிறது. தமிழ்நாட்டிற்கு 922 மில்லிமீட்டர் மழை பெய்கிறது. இந்த மாவட்டத்தில் பெய்கின்ற மழை அத்தனையும் ஒரு பக்கம் காவிரி ஆற்றில் கலக்கிறது, மற்றொரு பக்கம் தென்பெண்ணை ஆற்றிலே கலக்கிறது. ஆனால் இங்கே பெய்கின்ற மழை இங்கிருக்கின்ற மக்களுக்கு போய் சேருவது கிடையாது. போன வாரம் கிருஷ்ணகிரி மலையிலே மழை பெய்து உப்பம்பள்ளம் ஆற்றிலே ஒரு ஆள் தண்ணி, ஒரு ஆள் என் உயரத்துக்கு தண்ணி, அவ்வளவு தண்ணி சின்னாத்துல போயிட்டு சின்னாத்துல இருந்து ஒகேனக்கல்ல போய் கலந்தது போன வாரம். அந்த தண்ணியை நம்ம தேக்கி வச்சிருந்தோம்னா இந்த மாவட்டத்தினுடைய குடிநீர் பிரச்சனை கிட்டத்தட்ட 10 நாள் பிரச்சனை. இத பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். 2 ஆண்டுகளுக்கு முன்பு சென்று குமார் செட்டி ஏரிக்கு மேல் பகுதியிலே கடுமையான அங்கே ஒரே நாள்ல மழை, கிளவுட் பர்ஸ்ட் சொல்லுவாங்க, பெய்து அந்த குமார் செட்டி ஏரி உடைந்தது. அதை நான் பார்வையிட்டு நான் அன்று நான் சொன்னேன், குமார் செட்டி ஏரியிலிருந்து தண்ணீர் மாரண்டள்ளி அங்கே தாண்டி மாரண்டள்ளி தடுப்பணையை தாண்டி அங்கே கலக்கிறது. அதிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் ஒரு தடுப்பணை வெறும் 3 கோடி ரூபாய் தான் செலவாகும். அந்த தடுப்பணை கட்டி அந்த தண்ணீர் எல்லாம் தும்பலள்ளி அணைக்கு திருப்பி விட்டு இருந்தாங்கன்னா தும்பலள்ளி அணையில தண்ணி வந்ததுன்னா இன்னைக்கு இந்த குடிநீர் பிரச்சனை தருமபுரி மாவட்டத்துக்கு வந்திருக்கிறார். அதே போன்று 50 ஆண்டு காலம் திட்டம் எண்ணேகோல் புதூர் தும்பலள்ளி திட்டம், அது 50 ஆண்டு கால திட்டம். தென்பெண்ணை ஆற்றிலே எண்ணேகோல் புதூர் உள்ள வலது கால்வாயிலிருந்து 52 கிலோமீட்டர் தும்பலள்ளி அணைக்கு தண்ணீர் கொண்டு வந்தால் கிட்டத்தட்ட இந்த பகுதி முழுவதும் நிலத்தடி நீர் உயரும், கிணறுகளில் தண்ணீர் இருக்கும், ஏரிகளில் தண்ணீர் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் தவறவிட்ட அரசாங்கம் உடைய மெத்தனம், இதை நாம் வன்மையாக நாம் கண்டிக்கின்றோம். 140 ஒரு மோசமான ஒரு பருவமழை பொய்த்ததை பார்த்தது கிடையாது. 100 ஆண்டுகளில் மிக மோசமான ஒரு சூழல். அதுலயும் தருமபுரினா இன்னும் மோசம். இங்கே வாழ்வாதாரம் கிடையாது, விவசாயம் கிடையாது, தொழில் கிடையாது, வேளாண்மை எதுவுமே கிடையாத ஒரு சூழலில் 3 லட்சம் இளைஞர்கள் வெளி மாநிலம் வெளி மாவட்டங்களுக்கு வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். தொழில் கிடையாது. அதை விட மோசம் இப்ப குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. ஆட்சியாளர்களே, இது வெறும் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த நிலை நீடித்தால் அடுத்தது இதை விட கடுமையான நாங்கள் போராட்டம் நாங்கள் செய்வோம். காரணம், காரணம், இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, இது குடிநீர் பிரச்சனை. குடிநீர் தான் ஒரு மனிதனுக்கு அடித்தளம். அப்படிப்பட்ட அந்த குடிநீர் கொடுக்காத ஒரு அரசாங்கம் அரசாங்கமாக வெட்கக்கேடு, இதெல்லாம் அவமானம், வெட்கக்கேடு. மக்களுக்கு குடிக்கிறதற்கு தண்ணீர் கிடையாது என்றால் இதெல்லாம் ஒரு அரசாங்கம், இது ஒரு ஆட்சியா? மக்கள் கோபத்தோடு இருக்கின்றார்கள். இங்கே வந்திருக்கின்ற தாய்மார்கள் கோபத்தோடு மட்டும் வரல, அடுத்தது விட்டா சாபத்தையும் விடுவாங்க உங்க மேல. அதனால நீங்க எங்க தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்து விடுங்க. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம்னு ஒண்ணு போட்டாங்க. அந்த திட்டம் போடுறதுக்கு முன்னாடி மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் எத்தனை போராட்டங்கள், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை மனித சங்கிலி, எத்தனை வழக்குகள், சட்டமன்றத்திலே பேச்சுக்கள், இதெல்லாம் பிறகுதான் இங்கே அறிவித்தார்கள். ஆனால் அந்த திட்டம் செலவு 2000 கோடி ரூபாய். நினைத்து பாருங்கள், 2000 கோடி ரூபாய் அங்கே திட்டத்திற்கு செலவழித்து குடிப்பதற்கு தண்ணீர் வருவது கிடையாது, தண்ணீர் இல்லை. ஒரு பக்கம் கர்நாடகாவிலே அங்கே தண்ணீர் விட அங்கே மறுக்கின்றான். மத்திய அரசுடைய மெத்தனம், காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று எத்தனையோ முறை போராட்டம். நான் நாடாளுமன்றத்திலே பல முறை பேசினேன், பிரதமரை சந்தித்தேன், உமாபாரதியை சந்தித்தேன். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால் போதும், இனி நாங்கள் பொறுக்க மாட்டோம். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்குகளுக்கும், இங்கிருக்கின்ற மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் விலங்குகளுக்கும் குடிப்பதற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கிடையாது, ஒரு சொட்டு தண்ணீர் கிடையாது. அதனால் இனியும் தாமதிக்காமல் இருக்கின்ற மாவட்ட நிர்வாகம் மக்களுக்கு அன்றாடம் தண்ணீர் வழங்குவதற்கு திட்டமிடுங்கள், திட்டமிடுங்கள். அங்கே லாரியிலோ அல்லது டேங்கரியிலோ நீங்கள் தண்ணீர் கொடுத்தே ஆக வேண்டும். எவ்வளவோ கோடி செலவானாலும் அது தப்பு கிடையாது. காரணம், இது குடிநீர் பிரச்சனை, இது குடிநீர் பிரச்சனை. இதே போன்றுதான் தர்மபுரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இந்த நீர் பாச திட்டம், எண்ணேகொல் புதூர் தும்பலி திட்டம், பஞ்சபள்ளி அணை திட்டம் இது நிறைவேற்றப்படவில்லை. ஜெகநாதன் கோம்பை திட்டம், வாணியார் திட்டம், கொப்பையார் திட்டம், வள்ளி மதுரை அணை திட்டம், சேனைகால் திட்டம், ஜெகநாதன் கோம்பை திட்டம், இந்த திட்டம் எல்லாம் நிறைவேற்றினால் தருமபுரி மாவட்டத்தில் தண்ணீர் பிரச்சனை காலங்காலத்துக்கு வராது. இந்த திட்டத்துக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? வெறும் 200 கோடி ரூபாய் செலவாகும். வெறும் 200 கோடி. இந்த செலவு பண்ண துப்பு இல்லாத தமிழ்நாடு அரசாங்கம் இத்தனைக்கு எத்தனை போராட்டம் நாங்கள் செய்ய வேண்டியது இருக்கிறது. எங்களுக்கு தண்ணீர் கொடுப்பதற்கு போராட்டம், அவமானம், வெட்கக்கேடு. இதற்கு ஜெயலலிதா பல முறை இங்கே வந்து பல முறை தேர்தல் நேரத்தில் பல முறை வாக்குறுதி கொடுத்தோம். கலைஞர் அவர்கள் பல முறை வாக்குறுதி கொடுத்தோம். நிறைவேற்றாத இரு கட்சிகள் துரோகங்கள், துரோகங்கள், இந்த மக்களுக்கு செய்த துரோகம். அதனால் நீங்கள் எல்லாம் இங்க இருக்கின்ற ஆட்சியாளர்களே, உங்களுக்கு இந்த அன்புமணி ராமதாசனுடைய எச்சரிக்கை, ஒழுங்காக இந்த மக்களுக்கு தண்ணீர் கொடுங்கள். இல்லையே இந்த மக்களை திரட்டி, இது வெறும் ஆர்ப்பாட்டம் தான், இது வெறும் கண்டன ஆர்ப்பாட்டம் தான். அடுத்தது நாங்கள் போராட்டம். எங்களுடைய போராட்டத்தை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். காரணம், எந்த எல்லைக்கு வேணா நாங்க போவோம் போராட்டம் செய்யறதுக்கு. எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை இதெல்லாம், தண்ணீர் பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை. அதனால அந்த எல்லைக்கு நாங்க போக விடாதீங்க. ஏன்னா நீங்க கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். ஆக இங்க இருக்கின்ற ஆட்சியாளர்களே, உடனடியாக இந்த மக்களுக்கு தண்ணீர் கொடுங்கள். இங்கே தருமபுரி மாவட்டத்தில் உள்ள நிலுவையில் உள்ள அந்த 10 நீர் பாச திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்து இனி வரும் காலத்தில் இது போன்ற பிரச்சனைகள் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இது பெரிய பணம் கிடையாது, 200 கோடி ரூபாய் பெரிய பணம் கிடையாது. இந்த திட்டம் 10 திட்டத்தை நீங்கள் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், வேண்டும், வேண்டும் என்று உங்களுக்கு அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமில்ல, கடந்த 2 வாரத்திலே தர்மபுரியிலே 2 விவசாயிகள் பாலக்கோடு பகுதியில், மாரண்டஹள்ளி பகுதியிலே இறந்திருக்கின்றார்கள், தற்கொலை செய்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே ஒரு விவசாயி தற்கொலை செய்தாலே அது அரசாங்கத்திற்கு அவமானம், கேடு, அதெல்லாம் வெட்கப்பட வேண்டும். ஆனால் இதுவரை தமிழ்நாட்டிலே 300 விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கின்றார்கள். அதுல இங்கே 2 விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கின்றார்கள். இந்த நோக்கமெல்லாம் வறட்சி இருக்கிறது. இந்த மாநிலத்தை வறட்சி மாநிலத்தை மத்திய அரசு அறிவிக்க வேண்டும். அடுத்தது, இங்கே ஒரு ஏக்கர் நெல் பயிர் செய்த விவசாயிகளுக்கு 25,000 ரூபாய் கொடுக்க வேண்டும். கரும்பு பயிரிட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, கூலி தொழிலாளர்களுக்கு 25,000 ரூபாய், விவசாயத்தை நம்பியிருக்கின்ற கூலி தொழிலாளருக்கு 25,000 ரூபாய் கொடுக்க வேண்டும். உயிரிழந்த விவசாயிகளுக்கு 10 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கொடுக்க வேண்டும். காரணம், அரசாங்கம் தான் இதற்கு காரணம். அது மட்டுமல்ல, விவசாயிகள் வாங்கிய அத்துணை கடன், குறிப்பாக அங்கே கூட்டுறவு வங்கி கடன் முழுமையிலும் தள்ளுபடி செய்ய வேண்டும். மற்றபடி தேசிய வங்கிகள் வாங்கிய கடன் அத்துணையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். இதெல்லாம் கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும். இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்த வேண்டும். இதெல்லாம் எங்களுடைய கோரிக்கை. இதெல்லாம்.